ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இப்போது இருக்கும் காலகட்டம் எப்படி இருக்கிறது தெரியுமா? தன் வீட்டையும் தன் பிள்ளையையும் தன் துணையையும் கவனிக்காவிட்டாலும் அடுத்தவரின் வீட்டிற்குள் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள இங்கே அத்தனை பேரும் ஆவலாகத்தான் இருக்கிறார்கள். யார் என்ன செய்கிறார்கள், யார் எப்படியெல்லாம் உடை உடுத்துகிறார்கள், அவர்களின் வீட்டுக்குள் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் எப்படி பேசுகிறார்கள், அவர்களின் உறவுக்குள் எப்படி இருக்கிறது, அவர்களின் பிள்ளையின் வளர்ப்பு எப்படி இருக்கிறது, அனுதினமும் அங்கே பேச்சு சத்தம் என்ன கேட்கிறது, சிரிப்பு சத்தம் கேட்கிறதா, அழுகையின் சத்தம் கேட்கிறதா என்று காதுகள் எப்போதும் உன் வீட்டு பக்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. சிறிது சிரிப்பு சத்தம் கேட்டுவிட்டாலும் அடிவயிற்றில் நெருப்பை கட்டிக்கொள்கிறார்கள். எப்படி இவர்களால் இப்படி இருக்க முடிகிறது, எப்படி இவர்களால் மட்டும் இதை செய்ய முடிகிறது என்று அணு அணுவாக உன்னை அவர்கள் கவனித்து வருகிறார்கள். நீ படும் மனவேதனை உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இங்கே நீ சந்தோஷமாக வாழ்கிறாய் என்று உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு அணுதினமும் உன்னுடைய படத்தை வைத்துக் கொண்டு செய்யக்கூடாததை செய்து வருகிறார்கள் என் தங்கமே. ஈவு இரக்கமற்ற இந்த ஜென்மங்களை என்ன சொல்வது என்று தெரியவில்லை. வாழ்வு என்பது இங்கே நிரந்தரமில்லை என்று இருக்கும் போதே இத்தனை வஞ்சனைகளை கொட்டி தீர்க்கிறார்களே என்றால் ஒரு ஒருத்தருக்கும் இந்த வாழ்க்கை நிரந்தரம், இறப்பு என்பதே இல்லை என்று வந்துவிட்டால் எப்படியெல்லாம் என்னவெல்லாம் செய்வார்கள் என்று எனக்கு நினைத்தால் நான் பிரமித்து போகிறேன் என் தங்கமே. இப்படிப்பட்டவர்களுக்கு உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தான் தீர வேண்டும் என்பது ஏன் தெரியவில்லை? தப்பு செய்தால் தண்டனை அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்பது ஏன் புரியவில்லை? இத்தனையும் செய்ய காரணமாக இருப்பது யாரென்று தெரிந்தால் நீ அதிர்ச்சி அடைவாய். இங்கேயும் பேசிக்கொண்டு அங்கேயும் பேசிக்கொண்டு இங்கே நடப்பதை அங்கே அத்தனையும் ஒப்பித்துக் கொண்டிருப்பது யார் தெரியுமா என் தங்கமே? இனிக்க இனிக்க பேசி உன் மனதிற்குள் இடம் பிடித்து கொண்டு இவளைப் போல் யாருமில்லை என்று நம்பி உன் மனதில் இருப்பதையும் உன் குடும்பத்தில் இருப்பதையும் அவளிடம் ஒப்படைத்து உன் குடும்பத்தை பற்றி அத்தனையும் சொல்லிக் கொண்டிருக்கும் அவள் அங்கே சென்று அதை அப்படியே ஒப்பித்தும் வருகிறாள். அவள் யாரென்று நீ இப்போது யோசிக்கிறாயா என் பிள்ளையே?
அடிக்கடி அலைபேசியில் உன்னை அழைப்பாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் வீட்டிற்குள் வருவாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் மனதை கலைப்பாள். அவள் யாரென்று யோசித்துப் பார். அவள் புன்னகை உனக்கு பிடிக்கும். அவள் சிரிப்பு உன் மனதிற்கு ஆறுதல் கொடுக்கிறது என்று நினைப்பாய். அங்கேதான் அத்தனை வேலைகளும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய புகைப்படம் கைமாறிய காரணமே இவள்தான் என்பதை தெரிந்து கொள். இத்தனையும் சொல்லி அவளை உனக்கு புரியவில்லையா என்ன? இன்னும் தெரியவில்லை என்று சொன்னால் ஏமாளியாக வாழ்கிறாய் என்றுதானே அர்த்தம். தங்கமே, யோசி, யோசித்துப் பார். உன் மனதில் வந்து நான் பேசுவேன் அது யார் என்று. ஏமாளியாக இருக்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த எதிரிகளை துளைக்க வேண்டும். இந்த எதிரிகள் செய்யும் பல கேவலமான காரியங்களை தடுக்க வேண்டும். உன் வாசலில் நின்று கொண்டு உனக்காக விடும் சாபங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் உன் தாயினுடைய நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் ஆண் பெண் உருவத்தையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை இப்போதே தொடங்க ஆரம்பி என் தங்கமே. நல்லது நடக்கும். எதிரிகள் உன் திசையிலிருந்து திரும்பி விடுவார்கள். உன் பக்கமே திரும்பாமல் இருப்பார்கள். உன் வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டார்கள். இதற்கு இந்த தாய் உனக்கு உத்தரவு கொடுக்கிறேன். உனக்காக நான் நிற்பேன் உன் வாசற்படியில். ஓம் சக்தி. நன்றி.